வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை 8 மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோ இருக்காரே, இவர் ரொம்பவும் இதமாக பேசக்கூடியவர் அப்படின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார் ஒரு நண்பர். இதோ இருக்காரே, இவர் ரொம்பவும் பிரியமாக பேசக்கூடியவர் அப்படின்னு அவரே இன்னொருத்தரை அறிமுகப்படுத்தினார். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? இதமாக பேசுகிறதுக்கும் பிரியமாக பேசுகிறதுக்கும் வித்தியாசம் உண்டா அப்படின்னு கேட்டால் உண்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது பிரியமாக பேசுகிறவங்க பல பேர் இருப்பாங்க, ஆனால் இதமாக சொல்கிறவங்க சில பேர் தான் இருப்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கேட்குறதுக்கு எது இன்பமாக இருக்குதோ அதை சொல்கிறது பிரியம். அதாவது உங்களுக்கு எதை சொன்னால் பிடிக்குமோ அதை சொல்கிறது பிரியம். உங்களுக்கு எதை சொன்னால் நன்மையோ அதை சொல்கிறது இதம். நாம் எதமாக பேசினாலும் பிரியமாக பேசினாலும் அதனால் ஆக போகிறது பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு பெரிய பொறுப்பில் உள்ளவங்க, அதாவது ராஜான்னு வச்சுக்கங்களேன், ஒரு ராஜாவுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அமைச்சர்கள் அல்லது அதிகாரிகள் எப்படி இருக்கணும் தெரியுமா? இதமாக சொல்கிறவங்களா இருக்கணும், பிரியமாக மட்டும் பேசுகிறவங்களா இருந்துடக்கூடாது. ஒரு அரசன்கிட்ட பேசும்போது அவனுக்கு எது நன்மையோ அதை சொல்லணும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு அரசன்கிட்ட என்ன பேசுனா அவனுக்கு பிடிக்குமோ அதை பேசுகிறவங்க தான் அதிகம். ஏன் அப்படி பேசுகிறீங்கன்னு கேட்டால், அப்படி பேசினா தான் அவர் எங்கள் சம்பளத்தை வசத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதம்ங்கிறது பல சமயங்களில் கசப்பாக தான் இருக்கும். அதனால் அதை சொல்கிறவங்கள யாருக்கும் பிடிக்காது. அதனால தான் விபீஷணனை ராவணனுக்கு பிடிக்காமல் போச்சு. அன்றைக்கி என்ன நடந்தது? ராவணன் தன்னுடைய அமைச்சர்களையெல்லாம் கூப்பிட்டான், யோசனை கேட்டான். வெற்றிக்கு மூல காரணம் அமைச்சர்களின் நல்ல ஆலோசனைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அதனால் எனக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் அவங்க நல்ல ஆலோசனை சொல்லலை. ராவணனுக்கு எதை சொன்னால் பிடிக்குமோ அதை சொன்னாங்க. சீதையை நீயே வச்சுக்கோ, ராமனை நாங்கள் கொன்னுடுறோம் அப்படின்னாங்க. ஆனால் விபீஷணன் என்ன சொன்னான் தெரியுமா? தனியாக நின்று ராமனை நாம் ஜெயிக்க முடியாது, அதனால் சீதையை திருப்பி கொடுத்துட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேள் அப்படின்னா. இந்த இதம் ராவணனுக்கு கசப்பாக இருந்தது. விபீஷணன் சொன்ன வார்த்தைகள் ராவணங்கிட்ட எடுபடலை. புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று. இந்த காதால் வாங்கி அந்த காதால் விட்டுட்டான், அதனால் அழிஞ்சான்.
நம்மக்கிட்ட யாராவது வந்து ஒரு யோசனை சொன்னால் கூட அந்த யோசனைக்கு பின்னாடி இருக்கிறது பிரியமா இதமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நல்ல யோசனை நமக்கு பிடிக்கலன்னா கூட அதை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒரு ராஜா இருந்தார். அவர்கிட்ட பிரியமாகவும் இதமாகவும் பேசக்கூடிய அமைச்சர் ஒருத்தரும் இருந்தார். ஒரு நாள் ராத்திரி எதிரி நாட்டு அரசன் வந்து இங்கே இருந்த ராணியை தூக்கிட்டு போயிட்டான். அதாவது சிறை எடுத்துக்கிட்டு போயிட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சதும் அமைச்சர் ஓடியாந்தார் ராஜா கிட்ட சொல்கிறதுக்கு. அரசே, அந்நிய நாட்டு மன்னன் இங்கே வந்து அரசியை தூக்கிட்டு போயிட்டான், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு உத்தரவு கேட்டார். உடனே அந்த பகை மன்னன் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வாங்க அப்படின்னார் ராஜா. ஏன்னு கேட்டார் அமைச்சர். அவனுக்கு பாராட்டு விழா நடத்தி 10,000 பொற்காசுகள் பரிசு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னார் ராஜா.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.